புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் மிதுனம் கடகம் எந்த ராசியில் பிறந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக எனக்கு நல்லது நடக்கலை, சுபகாரியம் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், நான் ஜாப் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஜாப் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. வேலையில் எவ்வளவு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரிசல்ட் வராமல் இருந்தால் இந்த வாரம் ரிசல்ட் இந்த மாதம் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஏர்னிங் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது இல்லாமல் குறிப்பாக யாரெல்லாம் வந்து வெளிநாட்டு தொடர்புகள், குறிப்பாக நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அது அவங்களுடைய நட்பு உங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க பைரவருடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும்.